வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஒன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. முக்கடலை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிலே அச்சுறுத்தும் காற்று இல்லாவிட்டாலும் வடகடலோரம் மற்றும் தெற்கு ஆந்திர கரையோரத்தில் உயரழுத்த காற்று தரையேறுகிற இடத்துல, அதாவது ஒட்டுமொத்த வடகடலோரம், ஆந்திர பிரதேசம், ஒடிசா கடலோரத்தில் வலுவான காற்று எடை குறைந்த படகுகளை இயக்குவதற்கும் எடை குறைந்த படகில் இருந்து கொண்டு வலை விரிப்பதற்கும் சவால் கொடுக்கக்கூடிய காற்று, விட்டு விட்டு வீசும் காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் மதிய மாலை நேரத்தில் கொஞ்சம் வலுவாக இருக்கும். எடை குறைந்த படகுக்கு ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேக காற்று, அதிகபட்சமாக இருபத்தி ஏழுக்கு இருந்தாலே மீன்பிடித்தலில் எடை குறைந்த பிளாஸ்டிக் படகுல சவாலாக இருக்கும் என்ற நிலையில் முப்பது முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேக காற்று விட்டு விட்டு அவ்வப்பொழுது இருக்கும். வடகடலோரம், தெற்காந்திரா, சரி ஒட்டுமொத்த ஆந்திரா, வடகடலோரம், ஆந்திர கரையோரம், ஒடிசா கடலோரம். இதில் ஒடிசா கடலோரம் கொஞ்சம் வலுவாக இருக்கும் காற்று. அடுத்தபடியாக இது உயரழுத்த காற்று. உயரழுத்த காற்று குடை போல் கடற் மேற்பரப்பில் இறங்கி தரைக்கு பயணிக்கிறது. தரையில் வலுவாக இருக்கும். தரையில் உள் மாவ அதாவது வட உள் மாவட்டங்களில், கர்நாடகா எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் இந்த காற்று மாலையில் தரைக்காற்று கிழக்கிலிருந்து கொஞ்சம் வலுவாக பயணிக்கும். இதனால தான் வெப்பநிலையே கொஞ்சம் தணிகிறது. அடுத்தபடியாக இப்படியே அச்சுறுத்தும் காற்று அவ்வப்பொழுது இருக்கக்கூடிய காற்று வரக்கூடிய ரெண்டு மூணு நாட்களுக்கு இருந்தாலும் வரக்கூடிய எட்டாம் தேதியிலிருந்து கிழக்கு திசை காற்று வலுப்பெறும். காற்றழுத்த தாழ்வு நிலை வரப்போகிறது. ஆக ஏழாம் தேதி வரைக்கும் அச்சுறுத்தும் காற்று தான். சிறு படகுகளுக்கு தான், எடை குறைந்த படகுகளுக்கு தான் அவ்வப்பொழுது விட்டு விட்டு வீசும் காற்று ஏழாம் தேதி வரைக்கும். ஆனால் எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டாம் தேதி வாக்கில் கிழக்கு திசை காற்று குறைந்த அழுத்த தாழ்வு நிலை இலங்கைக்கு அருகே வந்து கிழக்கு காற்றை ஏற்றும் என்பதனால எடை குறைந்த படகுக்கு மட்டும் இருந்த சவால் எடை மிகுந்த படகு, அதாவது விசை படகுகளுக்கும் சவால் கொடுக்கும் காற்று எட்டு ஒன்பது பத்து பதினோராம் தேதி வாக்கில் இருக்கும்.
ஆக விசைப்படகுக்கும் தடை விதிக்கக்கூடிய காற்று கிழக்கு காற்று, தென்கிழக்கு காற்று, தெற்கு காற்று தொடர்ந்து இருக்கும். இதில் எட்டு ஒன்பது பத்தை விட பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இன்னும் கொஞ்சம் காற்று அதிகரிக்கும், தெற்கு காற்றாக மாறி இருக்கும். சித்திரை ஒன்றில் தெற்கு காற்று வலுவாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களில் வைகாசி மாதம்லாம் வீசக்கூடிய காற்று சித்திரை ஒன்றில் தெற்கு காற்று இருக்கும். தெற்கு காற்றும் கிழக்கு காற்றும் மேற்கு காற்றும் சந்திக்கிறதுனால தான் உள் மாவட்டங்களில் மழை பெய்ய போகுது. நல்ல கனமழை கடலோரம் அதிகாலையில் பொழியும். தெற்கு காற்று அதிகாலையில் வேகம் குறைந்திருக்கும். அதனால தெற்கு காற்று மழை பொழிவிற்கு சாதகமாக இருக்கும். கடலோரம் அதிகாலையில் மழை பொழிவை கொடுக்கும், காலை மழை பொழிவை கொடுக்கும், மதிய மாலையில் உள்ளே மழை பொழிவை கொடுக்கும். ஆக தெற்கு காற்று வரக்கூடிய பத்தாம் தேதிக்கு மேல் கொஞ்சம் கூடும், பனிரெண்டுக்கு மேல் மேலும் கூடும். பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறுலாம் தெற்கு காற்று குமரிமுனை தொட்டு ராமேஸ் தூத்துக்குடி தொட்டு அப்படியே ராமேஸ்வரம் ராமநாதபுரம் இடைப்பட்ட பகுதியை தொட்டு டெல்டா மாவட்டங்களில் அதிராம்பட்டினம் கோடியக்கரை இடைப்பட்ட பகுதி வழியாக வைகாசி சித்திரை மாதங்களில் வீசக்கூடிய காற்று பதினோராம் தேதி பன்னெண்டாம் தேதியிலேருந்தே தொடங்க போகுது. கண்டிப்பாக பதினாலு பதினைந்தெல்லாம் தெற்கு காற்று வலுவாக இருக்கும். கிழக்கு மற்றும் தெற்கு காற்று சந்திப்பின் காரணமாக கடலோரத்தில் அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு உள்ளே போய் வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்கும். இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அடுத்தது இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. தெற்கு காற்று எப்பொழுதுமே மீனவர்களுக்கு ஒரு அறிந்த ஒன்று தான். இருந்தாலும் அந்த சவால்களை சமாளித்து மீன்பிடிப்பீர்கள். இருந்தாலும் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தடை விதிக்க வாய்ப்பு இருக்குது அந்த நாட்களிலே. எப்படின்னா எட்டாம் தேதியிலிருந்து ஒரு பதினஞ்சு பதினாறாம் தேதி வரைக்கும் தொடர்ந்து அதுக்கு மேலும் காற்று இருக்கும். முதல் கட்ட ஒரு எச்சரிக்கையாக இது இருக்கும் இந்த குறிப்பிட்ட நாள் வரைக்கும். அதுக்கப்புறமும் நீட்டிக்கப்படும் அந்த எச்சரிக்கை என்பது. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழை பொழிவு, இடி மழை பொழிவு நாளையிலிருந்து அதிகரிக்கப் போகிறது. இன்றைக்கு இலங்கையோட தென்கிழக்கு தெற்கு பகுதியிலேயே இன்றைக்கே இடிமழை பொழிவு தொடக்கம். அதாவது தமிழ்நாட்டுக்கு தான் ரெண்டாம் தேதி, இலங்கைக்கு ஒன்றாம் தேதி. எப்படி தமிழ்நாட்டிற்கு இரண்டாம் தேதி ஒரு சில இடங்களில் குறைவான பரப்பில் கொடுக்குமோ அதே போல் இன்றைக்கு ஒன்றாம் தேதி இலங்கையோட தெற்கு அரைப்பகுதி தெற்கு முக்கால் பகுதியில் ஆங்காங்கே இடிமழை பொழிவை கொடுக்கும். இலங்கையில் இன்றே மழை தொடங்குகிறது. தமிழ்நாட்டில் நாளை மழை தொடங்குகிறது. நாளையிலிருந்து ஆறாம் தேதி ஏழாம் தேதி வரை இடிமழை. அதே போல இலங்கையில் இலங்கையில் தென்மேற்கு தென்கிழக்கு பகுதி தெற்கு பகுதியில் இன்றைக்கு இடிமழை பொழிவு கொடுக்கும். இது தெற்கு அரைப்பகுதி அனுராதபுரத்துக்கு தெற்கே மழை இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி ஆங்கங்கே.
நாளையும் இருக்கும். இப்படி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இலங்கைக்கு மழை நாட்களாகத்தான் இருக்கும். இதில் மூணு நாளெல்லாம் கனமழை இருக்குது. இலங்கைக்கு பரவலான மழைப்பொழிவு இருக்கிறது, கனமழை பொழிவு இருக்கிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இடிமழை பொழிவு, காற்று குவிதல் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். எட்டாம் தேதி ஒன்பது பத்து பதினொன்று தேதிகளில் காற்றழுத்த தாழ்வுநிலை இலங்கை ஒட்டி வரப்போகிறது. அந்த மழைப்பொழிவு இருக்கும். நீண்டகால அறிக்கைப்படி கோடை மழை இலங்கைக்கு சிறப்பாக இருக்கிறது. மழைநீரை சேமித்து திட்டமிட்டு பயன்படுத்துங்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். அதே போல இன்றே தொடங்கும் இடிமழை மாலை இரவிலே ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் நாளையும் நாளைய மறுநாளும் படிப்படியாக பரவலாகி மூன்றாம் தேதி நான்காம் தேதி கனமழை பொழிவு ஆங்காங்கே கொடுக்கும் இலங்கையில். அடுத்தபடியாக தொடர்ந்து ஆறாம் தேதி வரை அப்படியே சீராக இருந்தாலும் நிகழ்வு மழை எட்டாம் தேதி ஒன்பது பத்து பதினொன்று, அதுக்கடுத்து பன்னெண்டு பதிமூணு பதினாலு என்ற நிகழ்வுகள் வரிசை இருக்கிறது. நல்ல மழைப்பொழிவை தர இருக்கிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இனிமேல் மழைதான் இடிமழை பொழிவாக கொடுப்பது. எட்டாம் தேதிக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை போல காற்று சுழற்சி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். வெயில் என்பது முற்றிலுமாக குறைந்துவிடும். அனல் வெயில் புழு அனல் வெயில் என்பது அனல் வெயில் மற்றும் வெப்ப வெயில், சுடும் வெயில் என்பது இனிமேல் புழுக்க வெயிலாக மாறியிருக்கும். புழுக்க வெயில் என்பது வரக்கூடிய எட் ஏழாம் தேதி வரை மழைப்பொழிவை புழுக்க வெயிலுக்கு பிறகு இடிமழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு பிறகு குறைந்த அழுத்த பகுதி வந்து வடகிழக்கு பருவமழை போல விட்டு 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 மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்த நிகழ்வு பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பதினாறு பதினேழாம் தேதி வரைக்கும். பிறகு ஒரு நாள் இடைவெளி கொடுத்தாலும் மீண்டும் இருபத்தி ரெண்டாம் தேதி அப்படியே ஒரு நாலஞ்சு நாளைக்கு அப்புறம் மாத இறுதியில் ஒரு ஒரு நிகழ்வும் மூன்று நாள் தான் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இப்பொழுது இருக்கும் நிலையை பார்க்கும் பொழுது சற்று கூடுதலாக தீவிரமாக இருக்கிறது. கடல் வெப்பமும் வளிமண்டல சுழற்சியும் அதே போல் கடல் நீரோட்டமும் இவையெல்லாம் பார்க்கும் பொழுது வெயில் நாட்கள் குறைவாக இருக்கும். ஆனால் குறைவாக இருக்கும் வெயில் நாட்களில் சுட்டரிக்கும். ஆனால் மழை நாட்கள் பெரும்பாலும் நல்ல மழைப்பொழிவை தர இருக்கிறது. இடிமழைப்பொழிவாக ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் உங்களுக்கும் அதில் ஒரு நாள் கொடுக்கும். அதே போல் எட்டாம் தேதியிலிருந்து பருவமழை போல் பொழிய இருக்கிறது. மே மாதம் பதினைந்து வரை இப்படித்தான் இருக்கும். மே பதினைந்துக்கு பிறகு வலுவான நிகழ்வு இருக்கிறது. அதுவும் மழைப்பொழிவை கேரளா எல்லையோரத்தில் நல்ல மழைப்பொழிவு இடிமழைப்பொழிவை கொடுக்கும். அது இலங்கையோட எப்படி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவு இடிமழைப்பொழிவை கொடுக்கிறதோ அதே போல் இலங்கைக்கும் மேற்கு பகுதியிலையும் தெற்கு பகுதியிலையும், அதாவது மலைகள் நிறைந்த பகுதிகளில், அதாவது புத்தளம் முதல் ஹம்பந்தோட்டா வரைக்கும் உள்ள பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். பதி மே பதினைந்துக்கு பிறகும் மே இறுதி நாட்களில் தென்மேற்கு பருவமழை சரியான நாளிலே தொடங்கும். கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அனைத்திற்கும் திட்டமிட்டு கொள்ளுங்கள். வானிலை அறிந்து பணி செய்திடுங்கள். நம்முடைய வானிலை அறிக்கையை பெற இலங்கை தமிழர்களுக்கும் எடுத்துச் செல்லுங்கள். அவர்களையும் பார்த்து பயன்பெற உதவிடுங்கள். நன்றி.